வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக்ங்க, நிறைய பேரை பாதிக்கக்கூடிய, ஆனால் இதுதான் காரணமா அப்படின்னு தெரியாத ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு பேர் தான் Panic attack அல்லது பேனிக் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது தமிழில் படபடப்பு நோய் அல்லது பதட்ட நோய் அப்படின்னு சொல்லலாங்க. ஆங்ஸைட்டி டிஸார்டர்னு சொல்லுவோம். ஸோ இப்படின்னா என்ன அர்த்தங்க? அதாவது இது வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஊரில் கிட்டத்தட்ட 10% பேர்த்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த திடீர்னு நைட் வந்து அப்படியே நெஞ்செல்லாம் அப்படியே பயங்கர படபடன்னு இருக்கும், அப்படியே பயங்கர மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், பயங்கர மூச்சு வாங்குவாங்க, ஏதோ நெஞ்செல்லாம் போட்டு அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலை சுத்தல் வரும், வாந்தி வரும், வயிறு வலி இருக்கும், வித்தியாசமான ஐயோ உயிர் போக போகுது அப்படிங்கிற மாதிரி உணர்வு வரும். உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வந்து ஐயோ heart அட்டாக் தான் நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு hospital போவாங்க. அப்புறம் பயங்கரமாக இசிஜி, எக்கோ அதெல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணி பார்ப்பாங்க, ஒன்றும் இருக்காது, எல்லா டெஸ்ட்டும் நார்மலாக வரும், ப்ளட் டெஸ்ட் அதெல்லாம். இன்னும் என்னடான்னு அப்புறம் டாக்டருக்கும் ஒன்றும் புரியாது. அப்புறம் ஏதோ ஒரு டெஸ்ட்டு பார்த்தா ஏதோ ஒரு கொலஸ்ட்ரால் ஒரு 10 பாயிண்ட் அதிகமாக இருக்கும், பிபி அந்த பதட்டத்தில் ஒரு 10 பாயிண்ட் அதிகமாக இருக்கும். அப்புறம் பிபிக்கு கொலஸ்ட்ராலுக்கு ஏதோ ஒரு மருந்து கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. இந்த மாதிரி சைக்கிளோட நிறைய பேர் வந்து ஊரில் சுற்றிட்டு இருக்காங்க பாவம். அதாவது ஆவுனா வந்து ஒரு மாதம் வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று நடக்கிறது, நெஞ்சு வலி, படபடப்பு, அது இதுன்னு பயங்கரமாக. அப்புறம் பயந்துட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, அது டெஸ்ட்டு பண்ணுறது, எல்லாம் நார்மல்னு வரும், திரும்ப வருவாங்க. அடிக்கடி இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நிறைய பேர் இது வந்து heart பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இது ஏதோ கொரோனா சம்மந்தமான என்னமோ தவறுதலாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக என்னென்னா இதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து Panic attack அல்லது பேனிக் டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதட்ட அல்லது படபடப்பு நோய் தாங்க இது. ஸோ இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியில் நம்ம இதை பற்றி பேச போகிறோம். இது வந்து பொதுவாக ஆண்களோட பெண்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா இரு பாலருக்கும் நான் ஈக்குவலாக தான் பார்க்குறேன். நிறைய வேறு வித பிரச்சனைகளுக்காக உணவு ஆலோசனை அதுக்கெலாம் வரும்போது சொல்லுவாங்க, சார் அடிக்கடி எனக்கு நெஞ்சு வலி வரும், படபடப்பு வரும், நான் 4-5 வாட்டி இசிஜிலாம் பண்ணிட்டேன் சார், ஏஞ்சியோலாம் கூட ஒருக்க பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க சார், எத்தனை வாட்டி போனாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது மாதிரி வந்துகிட்டே இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தான் நீங்கள் போக வேண்டியது கார்டியாலஜிஸ்ட் இல்லைங்க, நீங்கள் போக வேண்டியது மனநல மருத்துவர்கிட்ட கவுன்சிலிங் போகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னும் இந்த பேனிக் அட்டாக்னா என்ன சார், அப்படின்னா என்ன சார், இது என்ன வேறு ஏதோ தீவிரமான மனநோயா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது இதை பற்றின ஒரு ஃபிசியாலஜி என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த படபடப்பு, அந்த ஒரு பயங்கரமான பயம், அப்புறம் வந்து உயிர் போயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக நம்ம உடம்புல ஃப்ளைட் அண்ட் ஃப்ரைட் ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இயற்கையாக நம்ம உடம்புல வந்துட்டு ஏதாவது திடீர்னு நம்மளை திடீர்னு ஒரு நாய் துரத்துது, ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கத்தி எடுத்து நம்மளை குத்த வரான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே பயங்கரமாக ஏதாவது வெள்ளம் வருது, எங்கேயோ மாட்டிக்கிட்டோம், நம்ம தப்பிச்சு ஓடணும். இந்த மாதிரியான ஆபத்தான சூழ்நிலைகளில் நம்ம உடம்புல சில சிக்னல் ஆக்டிவேட் ஆகும், மூளையில் ஆக்டிவேட் ஆகி அப்புறம் அங்கேருந்து வந்து நமக்கு உடம்புல அட்ரினலின் அதெல்லாம் சுரந்து நிறைய விதமான அறிகுறிகள் வருது. இது நார்மல், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு கொடிய சுச்சுவேஷனில் ஒரு இந்த விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த Panic attack அல்லது இந்த பேனிக் டிஸார்டர் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நடக்குதுங்களாமா, அதாவது இதற்கு இந்த மாதிரி ஒரு தீவிரமான சுச்சுவேஷனில் நடக்க வேண்டிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே தானாகவே பிரெயின்லேருந்து ஏதோ இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ்னால் தானாகவே ட்ரிகர் ஆகுதான், சரிங்களா? எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக உக்காந்துட்டு இருக்கும்போது, ஏதோ வேலை பார்க்கும்போது, தூங்கிட்டு இருக்கும்போது எப்போ வேணாலும் இந்த சிக்னல் வந்து ஆன் ஆகிடுது. உடனடியாக நம்ம வந்து ஒரு உயிர் பயத்தில் என்னென்ன ரியாக்ஷன்லாம் உடம்புல நடக்கணுமோ அது நடந்துடுது. ஸோ இது வந்து அவங்க வேணும்னே வர வைக்கிறாங்களா அல்லது இமேஜின் பண்ணிக்கிறாங்களா, கற்பனை அந்த மாதிரி அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. ஸோ அவங்களும் பாவம், அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு மரபணு ரீதியாக சிலருக்கு அந்த மாதிரி வருது, சரிங்களா? இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஃபஸ்ட்டு ஒரு விதமாக லைட்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கப்புறம் நம்ம மனசில் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம்னு, ஐயோ எனக்கு தான் ஆயிடுச்சு, எனக்கு ஐயோ என்ன போயிடுச்சு, எனக்கு உயிரே போகுது அப்படின்னு நாம் அதுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அந்த பயம்தான் நம்ம உடம்புக்கு அந்த பேனிக் அட்டாக்குக்கு தீனி. ஸோ நாம் பயப்பட பயப்பட இந்த அட்ரினலின் வந்து செக்ரேஷன் அதிகமாகி அதிகமாகி ஒன்றுமே முடியாத அளவுக்கு இது அதிகமாகிவிடும், சரிங்களா? ஸோ அதனால தான் இதுக்கு வந்து இது பற்றின ஒரு சரியான நாலேஜ் இருந்தால் தான் இதை ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உண்மையாக இருதய நோயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக அது நெஞ்சு வலி சார்ந்த நோயோ கிடையாது, சரிங்களா? ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்து நீங்கள் போய் இசிஜி அதெல்லாம் பார்க்குறீங்க, நார்மல் வந்துருச்சு, அடிக்கடி இது வருது அப்படின்னாவே இது வந்து இருதய நோயெல்லாம் கிடையாது, இது Panic attack அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை தாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்க. இப்போ இதுக்கு எப்படி இதை ட்ரீட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. அதாவது நீங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் மனநல மருத்துவர், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மருத்துவரை போய் பார்க்கணும். அவங்க மெயினாக இதுக்கு வந்து கவுன்சிலிங் செஷன்ஸ் கொடுத்து காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படின்னா என்னது, இது வந்து உங்களுக்கு இது பதட்ட நோய் தாங்க, இது ஒன்றும் கிடையாது, இது heart அட்டாக்லாம் இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை, இது பண்ணால் நம்ம ஜஸ்ட்டு கொஞ்சம் அமைதியாக ஒரு மூச்சு விடணும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும், கொஞ்சம் நார்மலாக மூச்சு விடணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சில டெக்னிக்ஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் பண்ணும்பொழுது நம்ம அந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம அதுக்கு தீனி போடாமல் நம்ம வந்து சரி சரி அப்படின்னு நம்ம ஒரு மூலையில் இன்னொரு வாரத்தில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு அந்த வர அந்த அட்டாக் தான், இதுக்கெலாம் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற எண்ணம் அந்த சூழ்நிலையில் உங்கள் மனசில் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே நீங்கள் இந்த அட்டாக்கை வென்று விட்டீர்கள் அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இதுதான் இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அதுக்கு இந்த காக்னிட்டிவ் பிஹேவியரல் ஸ்ட்ரக்சரிங் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம கரெக்டாக வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் அண்ட் லெசன்ஸ் போய் நம்ம பண்ணணும். இது இல்லாமல் ரொம்ப அடிக்கடி வரவங்களுக்கு சில சமயம் மருந்துகள், சரிங்களா, எஸ்எஸ்ஆர்ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம், செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த செரட்டோனின் சம்மந்தமான சில மருந்துகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப அடிக்கடி இந்த பிரச்சனை வரவங்களுக்கு இந்த மருந்துகளை ஒரு 3 மாதங்களோ 6 மாதங்களோ தொடர்ந்து எடுக்கிறது உங்களுக்கு வந்து ஓரளவு கட்டுப்பாட்டில் வைக்கும். ஆனால் மருந்துகளை அப்படியே பயன்படுத்திகிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சீக்கிரம் இந்த சிபிடின்னு சொல்லக்கூடிய காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி நல்லா இது பண்ணிவிட்டு ட்ரெயின் ஆகிட்டு நாம் இந்த அட்டாக் வந்து மருந்துகளோட உதவி இல்லாமல் நாமளே எதிர்கொள்ள பழக வேண்டும். சரிங்களா, இதுதான் முக்கியம். மற்றபடி வேறு ஏதாவது ஒன்று பொதுவான விஷயங்கள் இந்த மாதிரி அடிக்கடி வரவங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் தவிர்க்கணும், என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காஃபி குடிக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து Panic attack வந்து அதிகம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் இந்த மாதிரி Panic attack வரும்பொழுது ஒரு பேப்பர் பேக் எடுத்து அதுக்குள்ளே மூச்சு விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி வரும்போது நம்ம அது வேறு ஏதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு, இந்த ஆக்சிஜன் இதெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு வேறு ஏதாவது மயக்கம் கியக்கம் வந்துற போது அந்த ரெக்கமெண்டேஷன் வேணாம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. மற்றபடி நான் சொன்ன மாதிரி காஃபி தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னேன். வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நல்ல ஒரு உடல் பயிற்சிகள் கட்டாயம் இந்த பேனிக் அட்டாக்கை நல்லா குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அப்படியே ஓடி மூச்சு விடுற மாதிரி உடற்பயிற்சி பண்ணிங்கன்னா அப்புறம் அதுலேயே ட்ரிகர் ஆகிடும். ஒரு நல்ல ஒரு வாக்கிங் அல்லது ஒரு மைல்டான ஜாகிங், அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. அப்புறம் மூச்சு பயிற்சிகள், அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெதுவாக மூச்சு இழுத்து ஒரு 2 செகண்ட் ஹோல்ட் பண்ணி அப்புறம் மெதுவாக மூச்சு விட்டுறது. இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள் ரொட்டீனாக பண்ணுறது உங்களுக்கு அந்த ஹைப்பர் வென்டிலேஷன், இந்த பேனிக் அட்டாக்கில் வேக வேகமாக மூச்சு விடுற தன்மையெல்லாம் வருது இல்லைங்களா, அதை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொதுவாகவே ஒரு ரிலாக்ஸேஷன், புக்கு படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாமும் உங்களுக்கு இந்த பேனிக் அட்டாக்கை வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குறைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கை முறையில் நம்ம இந்த பேனிக் அட்டாக்கை குறைக்கிறதுக்காக நம்ம பண்ண வேண்டிய மாற்றங்கள். மற்றபடி வருது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி மற்றும் தேவைப்பட்டால் மருந்துகளோட உதவி, கட்டாயம் மனநல மருத்துவரோட கைடன்ஸோடு எடுக்கணும். ஸோ எனவே இந்த காணொலியில் நிறைய பேர்த்த பாதிக்கக்கூடிய, ஆனால் அது என்ன அது அப்படின்னு தெரியாத இந்த பேனிக் அட்டாக்கை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு இது பயனளிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மேலும் தொடர்ந்து நல்ல ஆரோக்கியம் சம்மந்தமான நல்ல நல்ல முக்கியமான விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.